வணக்கம் நண்பர்களே, பைரவா ரியல் எஸ்டேட்லேருந்து ராஜேஷ் பேசுகிறேன். பாருங்கள், ஒரு ரெண்டரை ஏக்கரா நம்ம என்ஹெச்லேருந்து, நம்ம பள்ளிகொண்டா என்ஹெச்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு ரெண்டரை ஏக்கராங்க. ஒரு சென்ட்டு வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் வந்து ஒரு முப்பதாயிரரூபான்னு நிற்கிறாங்க. பார்ட்டி பக்கா பார்ட்டியை, சரிங்களா? அதுலேயும் பேசி நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாம். ஒரு பம்ப் செட்டு, ஒரு கிணறு, கூட்டு கிணறு தான், கூட்டு சர்வீஸு. ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. ஒரு ரெண்டரை ஏக்கராங்க. ஒரு ரெண்டரை ஏக்கரா. ரோட் பாயிண்ட்டு ஒரு ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. ஒரு நூற்றி ஐம்பது அடி வரும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த பக்கம் தென்னஞ்செடிக்கு நாண்ட பக்கத்துலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க நிலம், சரிங்களா? பாருங்கள், பக்கா தார் ரோடு, உள் ரோடு தான். நல்லா பயிர் வைக்கிறதுக்கு ஏற்ற இடம் தாங்க, சரிங்களா? வேணுன்றவங்க டிஸ்பிளேயில் வர நம்பருக்கு கால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks.